வணக்கம் அன்பு பக்தர்களே, இன்று நம்ம ஆன்மீக பயணம் திருப்பூர் மாவட்டத்தில் மொண்டிப்பாளையம் என்ற புனித ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு. இது சாதாரண கோவில் இல்லை. திருப்பதி ஏழுமலையான் தரிசனத்தை பெற முடியாதவர்கள் மொண்டிப்பாளையம் வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்தால் அதே பலன் கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். அதனால்தான் இதை மேலதிருப்பதி என்றும் அழைக்கிறார்கள். ஓம். வரலாறு மற்றும் புராணம். புராணக் கதை. முன்னொரு காலத்தில் பக்தர்கள் ஏழுமலையான் தரிசனம் பெற தூரம் செல்ல முடியாமல் துயருற்றனர். அவர்களின் பிரார்த்தனையைக் கேட்டு ஸ்ரீ சீனிவாசப் பெருமாள் மொண்டிப்பாளையம் மலையில் தங்கி அங்கிருந்தே தரிசனம் தருவதாக அருள் புரிந்தார். இதனால்தான் இங்கு உள்ள பெருமாள் சின்ன திருப்பதி பெருமாள் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். மலையின் சிறப்பு. மொண்டிப்பாளையம் மலையை பார்த்தாலே ஒரு திருமலை தோற்றம் கிடைக்கும். மேலதிருப்பதி என்ற பெயருக்கு இது சான்று. வரலாற்றுச் சான்றுகள். சோழர் காலம் முதல் இங்கு வழிபாடு நடந்ததற்கான சான்றுகள் உள்ளன. பிற்காலத்தில் விஜயநகர மன்னர்கள், நாயக்க மன்னர்கள் இந்த கோவிலுக்கு நன்கொடைகள் அளித்துள்ளனர். கோவில் கட்டிடக்கலை. மூலவர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் நின்ற திருக்கோலம் சங்கு சக்கரம் தரித்த நிலையில் அருள் புரிகிறார். உபதெய்வங்கள் ஸ்ரீதேவி, பூதேவி தாயார்கள். ராஜகோபுரம் சின்னதாக இருந்தாலும் கோவில் சுவரில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் மிகவும் அழகாக இருக்கின்றன. பிரகாரத்தில் கருடாழ்வார், ஆஞ்சநேயர், ராமர், ஆழ்வார்கள் ஆகியோரின் சன்னதிகள் உள்ளன. திருவிழாக்கள். பிரம்மோற்சவம் சித்திரை மாதம் பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. கருட சேவை மிகவும் பிரம்மாண்டம். வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் பெற வருகின்றனர். திருவோணம், தீபாவளி, கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பு அலங்காரங்கள். வாராந்திர திருவிழா. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு விசேஷ ஆராதனை நடக்கிறது. ஆன்மீக முக்கியத்துவம். திருப்பதி செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து அங்கிருந்தே ஏழுமலையப்பன் அருளைப் பெறுவதாக நம்பிக்கை. திருமணம் தாமதம், குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம் அனைத்துக்கும் இங்கு வேண்டுவது சிறப்பு. திருமண சுபமுகூர்த்தத்திற்கான திருமாலை திருமண கயிறை இங்குள்ள பெருமாளுக்கு சமர்ப்பித்து பின் பயன்படுத்துவது வழக்கம். எப்படி செல்லலாம்? இடம் முண்டிப்பாளையம், திருப்பூர் மாவட்டம். அருகிலுள்ள நகரங்கள் திருப்பூர் இருபது கிலோமீட்டர், ஈரோடு நாற்பது கிலோமீட்டர். அருகிலுள்ள ரயில் நிலையம் திருப்பூர். அருகிலுள்ள விமான நிலையம் கோயம்புத்தூர் அறுபது கிலோமீட்டர். சாலையில் ஈரோடு திருப்பூர் நெடுஞ்சாலையில் சுலமாக அணுகலாம். மொண்டிப்பாளையம் மேல திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோவில் திருப்பதிக்கு மாற்றாக பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் தலம். இங்கு தரிசனம் செய்தால் அமைதி, ஆனந்தம், அருள் அனைத்தும் நம் வாழ்க்கையில் நிறைந்து வழியும். அன்பு நண்பர்களே, எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த முறை இன்னொரு தெய்வீக பயணத்தில் உங்களை சந்திப்போம். நன்றி.